Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி, நம்ம வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியல்லடா அப்படி நடக்குது. ஆமாங்க, யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பு முனையாக இப்போ நம்ம மல்லி சீரியல் போயிட்டு இருக்குங்க. ஏன்னு உங்களுக்கே தெரியும், என்னோட வீடியோவில் முதல்ல டம்லைன் பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம விஜயா இப்படி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, ஒரு பக்கம் நம்ம மல்லி பூஜைக்கு தேவையானதெல்லாம் சரி பண்ண, இன்னொரு பக்கம் வெண்பா குட்டி பொங்கல் செய்ய, ஒரு பக்கம் நம்ம விஜய் அதை உட்காந்து ரசிச்சிட்டு இருக்காருங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி அவங்க என்ன பண்றாங்கன்னு கூட கண்டுக்காம நம்ம விஜய் ஏன் இப்படி மல்லி பின்னாடி சொல்லு விட்டு திரிறாருன்னு எனக்கு தெரியலைங்க. ஸோ உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்ச மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ என்ன நடக்குதுன்னா, வழக்கம் போல தாங்க போட்டி ரெண்டு பேருக்கும் போயிட்டு சுவாரஸ்யமாக இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி அக்கா பின்னாடி சுற்றுவாருன்னு பட்டா, மல்லிக்கு சப்போர்ட் பண்ணாமல் வெண்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுற பேரில் மல்லி பின்னாடி சுற்றிட்டு திரிறாங்க. இதை பார்த்த ரஞ்சிதா ஒரு பக்கம் பார்த்தீங்களா முந்தானே பிடிச்சின்னு சுற்றிட்டு இருக்காரு, நீங்கள் என்னடானா இங்கே உட்காந்துட்டு இந்த அடுப்பை ஊதிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இதுக்கு தான் நீங்கள் வந்தீங்களா, அந்த குண்டு கிழவி இப்படி தான் பண்ணால் நீங்களும் இப்படி தான் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்ல, நம்மளோட ராஜேஸ்வரி wait and see let's watch அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்கை விட்டுட்டு சீன் போடுறாங்க. உடனே நம்ம ரஞ்சிதா என்னத்தை கிழிக்கிறாளோ தெரியல, இவெல்லாம் ஃபாரின் ரிட்டர்ன் வேற சொல்லிக்கிறா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இரிட்டேஷன் காண்டுக்கு வெறுப்புக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் என்னடானா மல்லி பின்னாடி நாய்க்குட்டி மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க, வெண்பா குட்டி அதை ரசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் வீடியோ எடுத்துட்டு இருக்க நம்ம பெரியம்மா எங்கன்னு என்னாலே நம்ப முடியலையே, நேற்று கத்துன விஜய் தம்பியா இது மல்லி பின்னாடி இப்படி சுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் எதுக்காகன்றது உங்களுக்கே தெரியும். நேற்று வரைக்கும் வெறி பிடிச்ச நாய் மாதிரி இருந்த விஜய் இன்னைக்கு பட்டர் பிஸ்கெட்டுக்கு கொஞ்சம் மாதிரி ஜுஜுஜுமா நாய்க்குட்டியை மாறிட்டாரே அப்படின்ற மாதிரி ஃபீலிங்ஸ் போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இப்படியே மல்லி பின்னாடி சுற்றி மல்லியை ஜெயிக்க வச்சிருவாரா, இல்லை நான் வெண்பாவுக்காக தான் ஜெயிக்க வச்சேன் உனக்காக இல்லைன்ட்டு சீனை போட்டு அப்படியே ஓடிடுவாரா அப்படின்ற நிறைய எதிர்பார்ப்புகள் எனக்குள்ள இருக்கு. என்னென்ன நடக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்னொரு பக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கிழவி யாருன்னு கேட்குறீங்களா, பெரியம்மா. எந்த பெரியம்மாடான்னு கேட்குறீங்களா, நம்மளோட மல்லி பெரியம்மா இல்லைங்க, இன்னொரு குண்டு கிழவி விஜயோட சித்தி. அவங்க என்னடானா தேவையில்லாத புது பிரச்சனையை ஒன்று கிளப்பி கொண்டு வராங்க. அப்படி என்னடா பிரச்சனை தான் பார்க்குறீங்க, வேற என்னங்க, மல்லிய டிவோர்ஸ், ரஞ்சிதாவை மேரேஜ் அப்படின்ற மாதிரி ஒரு சீனை போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்னென்ன சுவாரஸ்யமாக நடக்க போகிற விஷயத்தை பற்றி வீடியோ முடியறதுக்குள்ள நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? என்ன நடந்துச்சுன்னா, பண்டகைங்க பொங்கல் முடிஞ்ச உடனே இன்னைக்கு வந்து காணும் பொங்கல் இல்லையா, மாடு ஆடு எல்லாத்தையும் வச்சு செய்கிற மூணுனால நம்ம விஜய் கிட்ட நாடு மாடெல்லாம் எங்கெங்க இருக்கு, இப்போதான் வாங்கியிருக்காரு போல. எல்லாத்தையும் பட்டியில கட்டி பூஜையெல்லாம் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு திறந்து விடுறாருங்க. ஓடுதுங்க ஓட்டம், மல்லி அது பின்னாடி ஓடுறது என்ன, வெண்பா குட்டி எகிறது என்ன. இதெல்லாம் பார்த்த ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் இது வசதியான வீடா இல்லை வாழ்ந்து கெட்ட வீடான்ற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம் எதுக்குங்க சொல்லியிருக்காங்க, ஏன் சொல்லியிருக்காங்க சொல்லுங்க அப்படின்னு நான் கொஷின் கேட்பேன். பட் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா தெரிஞ்சால் மட்டும் கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க. நீ ஏன்டா மல்லி சீரியலுக்குள்ளே போய் எங்கெங்கேயோ போகிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நான் மல்லி சீரியலுக்குள்ளே தான் வந்தேன். பட் இன்றைக்கி எங்கள் ஊரில் திருவிழா, நான் ஊரில் இல்லை, வேலைக்கு வந்துட்டு இருக்கேன். ஸோ போக முடியல. அவங்கெல்லாம் எனக்கு வீடியோ கால் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் கேட்டு என் மனசு ஃபுல்லாக இப்போ அங்கே தாங்க இருக்குது. ஸோ அதனால் அதை விட்டு டக்குன்னு இங்கே வர எனக்கு விருப்பம் இல்லாத ஒரே காரணத்தினால தான் அந்த டாபிக் உள்ள போயிட்டேன். எங்கள் ஊரில் இன்றைக்கி காணும் பொங்கல் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒன் ஹவர் இருக்குங்க முடியறதுக்கு. முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் ஜாலியாக வீட்டில் போய் தூங்கிட்டு நாளைக்கு கெட்டா வெட்டி சோறுங்க, கறி குழம்பு. பட் நானுங்க புளி குழம்பு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்றைக்கி மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன். சொல்கிற அளவுக்கு இல்லை, ஓகே தாங்க. பீஸ் நல்லா வந்துருந்துச்சு. ரைஸ் தான் கொஞ்சம் சூட் ஆகல. அது கிரேவி கொடுத்துருந்தாங்க, செட் ஆகலை. ரைத்தா ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. அதுதான் கொஞ்சம் சூட் ஆகலை, செட் ஆகலை, அவங்க மனசு கஷ்டம். அதோட பீஸ் நல்லா வந்துருந்துச்சு. ஸோ நண்பர்களே, நாளைக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது மல்லி சீரியல்ன்றது அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.